எல்லாமே ஊழியம் செய்யறோம், ஆண்டவருக்குன்னு ஏதாவது செயல்படுகிறோம், கூலியை மனசுல வச்சுட்டு செய்யறோமா? உங்களில் எவன் கூலி இல்லாம கதவு போட்டுவான்? நீ ஏன் உன் ஜெபம், ஏன் நீ முந்தி ஜெபம் பண்ண இப்ப ஏன் விட்ட தெரியுமா? நீ நினைச்சது நடக்கல உன் லைஃப்ல. நீ என்ன எதிர்பார்த்த தெரியுமா? கூலி. நீ கூலி எதிர்பார்க்கிறேன்னா நான் உன்னை யாரா வச்சிருக்கணும்? நீ உன்னை வேலைக்காரனா வச்சிருக்கணும். நான் உன்னை பிள்ளையா வச்சிருக்கிறேன். உனக்கு நான் கொடுக்க போறது கூலி அல்ல, உனக்கு நான் கொடுக்க போகிறது சுதந்திரம். அதற்காக நான் உன்னை கழுவினேன். நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை. இந்த கூலி எதிர்பார்த்து, ஆதாயத்தை எதிர்பார்த்து, நான் இப்படி இப்படி ஜெபம் பண்ணா ஆண்டவர் எனக்கு இப்படி வாசலை திறப்பார். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் ஏழு வழிகள் உடனே கட கட கடன்னு எழுதுது. ஆண்டவரை நோக்கி அதிகாலையில் தேடுங்கள். எதுக்கு ஆண்டவர் அதிகாலையில் தேடணும்? அதிகாலையில் தேடுகிறவன் ஏழு சாக்கு பணத்தை கண்டடைவானா? என்னை கண்டடை. அப்ப அவர்கிட்ட இருக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி. அதாவது உண்மையில தேவனை தேடுறவங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற விதம் இருக்கு தெரியுமா? போதும்னு சொல்ல வச்சிருவார். போதும் ஆண்டவரே, போதும்னு சொல்ல வைப்பார். ஆனா அதே நேரத்துல கூலி மனசுல வச்சு, சரி ஆண்டவர்கிட்ட ஆண்டவரேன்னு போனா நமக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும். இது வந்து ஆண்டவருக்கு ஆண்டவர் சொல்ல, எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னார். அப்படின்னா நான் உன்னை பிள்ளையாக்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. என் பிள்ளை என்ன அப்பான்னு கூப்பிடுறது பாசத்தினால கூப்பிடுறதுக்காக இருந்தா எனக்கு சந்தோஷம். வெறும் ஐஸ்கிரீமுக்காக மட்டும் வந்துட்டு அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட்டா இல்ல, நம்ம எல்லாம் கூலிக்காக தானே. ஹல்லேலூயா. பிள்ளைங்களை எக்ஸாமுக்கு முன்னாடி பைபிள் படிக்க வைக்கிறோம், மற்ற நாள்ல விட்டுருவோம். ஏன்னா எக்ஸாமுக்கு பைபிள் படிச்சா நமக்கு கூலியா என்ன கிடைக்கும்? ஆ, தெரியுது. ஆண்டு சொன்ன எனக்கு பிடிக்கவே இல்லை இவங்க பைபிள் படிக்கிறதுன்றார். இவங்க பைபிள் படிக்கிறது பிடிக்கல. உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவு போட்டுவான்? எவன் கூலி இல்லாமல்.